Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பாமகவில் வந்துட்டு பல மாதங்களாகவே யார் தலைவர் அப்படின்ற போட்டி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் பொதுக்குழுவை நடத்துறது, அதுக்கு போட்டியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராமதாஸ் பொதுக்குழுவை நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சியினுடைய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்களை நீக்கிறது, பொருளாளர் உட்பட பல பதவிகளை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீக்கி இன்னொருத்தர் அறிவிக்கிறது, இல்லை இல்லை அதெல்லாம் செல்லாது, நாங்கள் தான் வந்துட்டு ஒரிஜினல் பாமக, அதனால என்னுடைய நிர்வாகிகள் தான் வந்துட்டு நிர்வாகிகளாக தொடருவாங்க அப்படின்ற மாதிரி அன்புமணி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிப்போரே பாமகக்குள்ள போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை முடிவுக்கு கொண்டு வர மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் ஆணையம் இருக்காங்க இல்லையா, நேற்று பரபரப்பான ஒரு அறிவிப்பு அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. ஸோ பாமகவினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அருள் இருக்கார் இல்லையா, அவருடைய கூற்றுப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, தேர்தல் ஆணையம் வழங்கின ஒப்புகை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ அந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, டி நகர்ல இருக்கக்கூடிய பாமகவினுடைய அலுவலகம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதாவது அன்புமணி தரப்பினுடைய அலுவலகம், அதுதான் வந்துட்டு பாமகவினுடைய அலுவலகமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 2026 வரைக்குமே வந்துட்டு அன்புமணி தான் பாமகவினுடைய தலைவராக செயல்படுவார். வேட்பாளர்கள் அந்த ஃபார்ம் இருக்கு இல்லையா, வேட்பாளர்களாக நிற்கக்கூடியவங்களுக்கு சைன் பண்ணக்கூடிய அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுல கையெழுத்து போடக்கூடிய அந்த அதிகாரம் அப்படின்றதும் அன்புமணி கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாமகவினுடைய அதிகாரமுமே அதிகார மையமுமே அன்புமணி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு தேர்தல் ஆணையம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐயா இருக்கார் இல்லையா, அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா அவர் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு, இந்த மாதிரியான ஒரு முடிவு அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. என்னதான் பாமகவினுடைய நிறுவனராக வந்துட்டு ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் இருந்தாலும் கூட அவரை சார்ந்தவங்க, அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க வரக்கூடிய தேர்தலில் மாம்பழ சின்னம் இருக்கு இல்லையா, அதில் போட்டியிட முடியாது அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா கட்சியினுடைய நிறுவனரே நான் தான் இந்த கட்சியை உருவாக்கினேன், நான் தான் மாம்பழ சின்னத்தை வாங்கினேன், இன்னைக்கு ஏன் கூட இருக்கக்கூடியவங்க இன்னும் சொல்ல போனால் அவரே போட்டியிடணும் அப்படின்னா கூட மாம்பழ சின்னத்தில் போட்டியிட முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்றதுனால அவரை ரொம்ப பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தேர்தல் ஆணையம் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறதுனால பாமகவுக்கு என்ன மாதிரியான பின்னடைவுகள் அப்படின்றது வரப்போகுது, அதை தாண்டி வந்துட்டு ராமதாசனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது என்னவா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பாமகக்குள்ள வந்துட்டு இளைஞரணி செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பை முகுந்தன் இருக்கார் இல்லையா, அவருக்கு கொடுத்தது தான் இவ்வளோ பெரிய பிளவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முகுந்தனுக்கு பதவி தரக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்ட மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் பேசினதும் அதுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கோவப்பட்டு இதுதான் முடிவு, இருக்கிறவங்க இருக்கலாம் போறவங்க போகலாம் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் பேசினது அப்படின்றது ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முகுந்தன் இல்லை எனக்கு கட்சி பதவிகள்லாம் வேணாம், அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவரே வந்துட்டு லீட் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாலும் கூட தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராமதாஸ் விசஸ் அன்புமணி ராமதாஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய இஷ்யூவாக வெடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாரோட கூட்டணி, பாமகவோட கூட்டணி வைக்கணும்னு நான் சொல்லலை, அன்புமணி ராமதாஸ் தான் சொன்னார். காலையில் அவங்க வீட்டு முன்னாடி வந்து நிற்கும் போது தான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொன்னதாக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் பெத்ததே பெரிய தப்பு அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ப்ரெஸ் இருக்கு இல்லையா, ப்ரெஸ்ல ராமதாஸ் பேட்டிகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பாவுக்கு எதிரான போராட்டம் அப்படின்றத எடுத்திருந்தாலும் கூட பாமக வந்துட்டு பாமக தொண்டர்கள் நிர்வாகிகளை கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐயா தான் நமக்கு எல்லாமே, ஐயா தான் எங்கள் குலதெய்வம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தொடர்ந்து அவருக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தார் கூட்டங்கள்ல அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாமல்லபுரத்தில் ஒரு பொதுக்குழு அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் தலைமையில கூட்டுறாங்க. ஸோ அந்த பொதுக்குழுவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2026 வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியினுடைய தலைவர். அவர் நியமிச்சிருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்துட்டு பொருளாளர் செயலாளர் அப்படின்ற மாதிரியும், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2026 எலெக்ஷன்ல அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா, கூட்டணி மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, அதை தாண்டி கட்சியினுடைய நலனுக்காக அன்புமணி ராமதாஸ் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்ற மாதிரி அங்க இருந்த எல்லாருமே நிர்வாகிகள் உறுப்பினர்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அதை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புனாங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராமதாஸ் தலைமையிலையும் வந்துட்டு ஒரு பொதுக்குழு அப்படின்றத தைலாபுரத்தில் நடத்துறாங்க. நாங்கள் தான் வந்துட்டு உண்மையான பாமக, ஸோ பாமகவுடைய அடிப்படையே நாங்கள் தான், நீங்கள் வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவருக்கு அங்கீகாரம் தரக்கூடாது, நான் தான் வந்துட்டு கட்சியினுடைய நிறுவனர், ஸோ எனக்கு தான் முழு உரிமையும் இருக்கு அப்படின்ற மாதிரி ராமதாஸ் தலைமையிலையும் ஒரு குழு செயல்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று வந்துட்டு தேர்தல் ஆணையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய முடிவு அப்படின்றது அன்புமணி இருக்கார் இல்லையா, அப்பாவை அவுட்டாக்குன அன்புமணி அப்படின்ற மாதிரி நேற்றுல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அன்புமணிக்கு தான் இந்த டைம் மாம்பழ சின்னம் அப்படின்றது உறுதியாயிருக்கு. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராமதாஸ் இது அவ்வளவு சுலபமாக விட்டுற மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்துட்டு தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்க வந்துட்டு ஒப்புகை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அந்த சீட்டை அனுப்பியிருக்காங்க. அதை வந்துட்டு இவங்க அங்கீகாரம் அங்கீகாரம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, நாங்கள் தான் ஒரிஜினல் பாமக, ஸோ நாங்கள் வந்துட்டு கோர்ட்டுக்கு போகிறோம், கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் கேஸ் போட்டு பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் அவங்க தரப்பு பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இதில் சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, என்னதான் கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டாலும் கூட இது வந்துட்டு ஒரு சிவில் வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிவில் வழக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல வருஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா 2026 எலெக்ஷன் அப்படின்றதே வந்துடும். 2026 எலெக்ஷனில் வந்துட்டு பாமக தரப்பில் இருக்கக்கூடியவங்க மாம்பழ சின்னத்தில் நின்றுட்டாங்க அப்படின்னாலே அங்கே கேம் ஓவர், அன்புமணி கைக்குள்ளே முழுசாக பாமக வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் என்னதான் வந்துட்டு கோர்ட்டுக்கு போனாலும் அவர் நினைச்ச அளவுக்கு ஸ்பீடாக அங்கே எதுவுமே நடக்காது. அதுவும் 6 மாத காலத்துக்குள்ளே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சின்ன யாருக்கு அப்படின்ற தீர்ப்பை கோர்ட் கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது ஒரு சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்குமே அன்புமணி அங்கீகரிச்சிருக்கிறதுனால அவர் தான் பாஜகவினுடைய ஒட்டுமொத்த ஆளுமை சென்டரா மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனி என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் அப்படின்றத அன்புமணி ராமதாஸ் பண்ண போறாரு, அதுக்கு எப்படி வந்துட்டு ராமதாஸ் முட்டுக்கட்டை போட போறாரு, அவருடைய எதிர் நடவடிக்கைகள் என்னவா இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்பா மகனுக்குள்ள வந்துட்டு குடும்பத்துக்குள்ள வர சண்டை மாதிரி அந்த நார்மலான ஒரு சண்டை ஒரு கட்சியவே பிரித்து கட்சியினுடைய நிறுவனரான அப்பா கிட்ட இருந்து எல்லா பொறுப்புகளையும் மகன் கைகளில் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க இந்த இஷ்யூவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.